ஞானகுரு அவர்கள் இந்த உறுப்புகளுடைய தியானத்தை அவர் நிறைவாக நமக்கு வழிநடத்தி அதை பெறும்படி கொடுத்த நிலையில் ஆரம்ப நிலையில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுடைய சக்திகளையும் நவக்கோள்களுடைய சக்திகளையும் சப்த ரிஷி மண்டலத்தினுடைய சக்திகளையும் சப்த ரிஷிகளுடைய அருள் சக்திகளையும் இதன் முதன் முதலிலே தியானமாக நமக்கு கொடுத்துள்ளார்கள். அதனுடைய விளக்கு உரைகளையும் உபதேச வாயிலாக நமக்கு கொடுத்து, என்னால் இது ஒரு நான்குமே ஒரு வரிசை கிரமம். சப்த ரிஷி மண்டலம் எப்படி உருப்பெற்றது, சப்த ரிஷிகளாக எப்படி உருப்பெற்றார்கள் என்றால் அவர்கள் அனைவருமே நாம் இந்த மனிதர்களாக வாழ்வது போன்று அவர்களும் இந்த பூமியிலே வாழ்ந்தவர்கள் தான். குருநாதர் இதை உபதேசிக்கும் பொழுது இன்று நாம் ரிஷிகள் ஞானிகள் என்று சொல்லக்கூடியவர்கள் அனைவருமே யாருமே நான் ரிஷியாக வேண்டும் ஞானியாக வேண்டும் என்று குறிக்கோளை வைத்து யாரும் அந்த நிலை பெறவில்லை. அவர்களுடைய சந்தர்ப்பம், அவருடைய சூழ்நிலை தீமையான, துன்பமான, அதிர்ச்சியான, பயமான, வேதனைப்படும் நிலையில் இருந்து அவருடைய எண்ண வலிமை கொண்டு அதிலிருந்து மீள வேண்டும் என்று அவர் எண்ணி எடுத்துக்கொண்ட அந்த வலுவான உணர்வுதான் அந்த விண்ணினுடைய ஆற்றலை அவர்களை பெரும்படி செய்து அவர்கள் அதை தங்களுக்குள் விளைய வைத்து வளர்த்து தான் பெற்ற சக்தி தன் அருகிலுள்ள தன்னை சார்ந்த அனைவருமே பெற வேண்டும் என்று அந்த ஆற்றலை அப்படித்தான் பெருக்கிக் கொண்டார்கள் என்பதற்கு உதாரணமாக இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களையும் நவக்கோள்களையும் சுட்டிக்காட்டி இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுடைய சக்திகள் நவக்கோளுடைய சக்திகள் தான் இந்த பூமியில உருப்பெற்ற கல்லானாலும் மண்ணானாலும் உலோகமானாலும் தாவர இனங்களானாலும் மனிதனானாலும் மிருகங்களாக இருந்தாலும் எல்லாவற்றிலுமே இதனுடைய பங்கு விகிதாச்சாரம் ஒவ்வொன்றிலும் எது எது எப்படி எப்படி கூடி குறைந்து மாறி பல நிலைகள் இருக்கின்றதோ அதற்கு தகுந்த மாதிரிதான் ஒவ்வொருத்தருடைய குணாதிசயமும் ஒவ்வொருவருடைய குணாதிசயம் மட்டுமல்ல, அது நேற்று ஒரு மாதிரி பேசியதும் இன்று ஒரு மாதிரி பேசுவதும் நாளை இன்னொரு மாதிரி பேசுவதும் இது எல்லாமே அந்தந்த சந்தர்ப்பத்தில் அவர்கள் நுகர்ந்து கொண்ட, அவர்கள் பழகி கொண்ட, அவர்கள் எடுத்துக்கொண்ட உணர்வுகள் உயிரிலே மோதி அதனுடைய இயக்கமாகத்தான் இப்படி செடி கொடிகள் எப்படி எண்ணில் அடங்காத நிலையில் இருக்கின்றன, மனிதர்களுக்குள்ளும் இது போன்ற எண்ணில் அடங்காத நிலையிலும் மனிதனுக்குள் தனி மனிதனுக்குள்ளும் எண்ணில் அடங்காத உணர்வின் இயக்கங்களாக செயல்படுகிறது என்பதை அதற்கு மூலமாக இருபத்தி ஏழு நட்சத்திரத்தின் நவக்கோள்களையும் காட்டி இந்த அடிப்படையில தான் ஒவ்வொரு ரிஷியும் ஒவ்வொரு ஞானியும் தங்களுக்குள் அந்த தகுதியை வளர்த்து அவர்கள் ஆரம்ப நிலையில் அவர்களுக்கென்று இது போன்ற நாம் இன்று சொல்லுகின்றமே, எனக்கு இன்ன நட்சத்திரம், எனக்கு இன்ன கோள் ஆட்சி செய்கிறது என்று சொல்லுகின்றன. இதை போன்று அவர்களும் இந்த தனித்த நிலைகள் கொண்டு அவர்கள் இயக்க சக்தியாக அவர்கள் உடலில் உருப்பெற்றிருந்தால் அவர்கள் இந்த இருபத்தி ஏழு நட்சத்திர நவக்கோளுடைய உண்மைகளை உணர்ந்து அதை அனைத்தையுமே எப்படி ஒருங்கிணைப்பது என்பதை உணர்ந்து வெறுமன இருபத்தி ஏழு நட்சத்திரத்தினுடைய சக்தியை நவக்கோளுடைய சக்தியை அவர்கள் எடுக்கவில்லை. தன்னை போன்று மற்றவர்கள் அவர்களுக்கு வேறு நட்சத்திரத்தினுடைய இயக்கம் வேறு கோளுடைய ஆட்சி இருக்கப்படும் பொழுது தான் பெற்ற அந்த சக்தியை தன் அருகில் உள்ள அது போன்ற அனைவருக்கும் இது கிடைக்க வேண்டும், அவர்களுக்கும் இது வளர வேண்டும் என்று இப்படி ஐக்கிய உணர்வு கொண்டுதான் அதை தங்களுக்குள் விளைய வைத்தார்கள். அதைத்தான் குருநாதர் தியானத்தில் ஆரம்பத்தில் இதை கொடுத்ததனுடைய உட்பொருளை இப்பொழுது நாம் இங்கே கூட்டமைப்பாக இங்கே தியானிக்கின்றோம். உதாரணமாக இப்பொழுது முப்பத்தி மூணு பேர் இருக்கிறோம் என்றால் இந்த முப்பத்தி மூணு பேருடைய அந்த உயிர் அது ஆரம்ப நிலை உருப்பெற்றதிலிருந்து அதனுடைய நட்சத்திரத்தினுடைய இயக்கங்கள் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொன்றாக இருக்கும். அதே போன்றுதான் இந்த உடலில் விளைந்த இந்த உயிரால் உருவாக்கப்பட்ட இந்த சத்து ஒவ்வொரு கோளுடைய சத்து ஒவ்வொருத்தருக்கும் அதிகமாக இருக்கும். ஒருவரை மாதிரி ஒருவர் இருக்காது. இங்கே நாம் அனைவருமே சேர்ந்து இப்பொழுது கூட்டாக தியானிக்கிறோம் என்றால் மாமகர்ஷி ஈஸ்வர குருவர் காட்டிய அந்த அருள் வழிப்படி அவர் எப்படி ஒவ்வொரு ரிஷியும் ஞானியும் இந்த உயர்ந்த சக்திகளை பெற்றார்கள், உயிரோடு ஒன்றினார்கள், ஒளியாக மாறினார்கள் என்பதை படிப்படியாக அவர் உணர்ந்த அந்த நிலையை அதே வழியில் நாமும் அதை பெறுவதற்குத்தான் இந்த ஐக்கியமாக கூட்டமைப்பாக அந்த ரிஷிகளும் ஞானிகளும் இன்று கோடிக்கணக்கில் சப்தரிஷி மண்டலத்தில் இருந்தாலும் அவர்கள் இன்று கூட்டமைப்பாக செயல்படுவது போன்று இதுபோன்று இந்த பேரண்டத்திலும் பேரண்ட மகரிஷிகளும் கூட்டமைப்பாக செயல்படுவது போன்று அவர்கள் பெற்ற சக்தி வளர்ந்த விதங்கள் வேறு வேறாக இருந்தாலும் அவருடைய செயல்கள் ஐக்கியமாக செயல்படுவது போன்று நாம் அனைவருமே ஐக்கிய நிலைகள் கொண்டு நாம் தேரோட்டம் என்று சொல்கின்றமே, அவ்வளவு பெரிய தேரை வைத்து அதில் சிறிய சிலையை வைத்து நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கானவர் சேர்ந்து இழுப்பது போன்று நாம் கூடியுள்ள அனைவருமே ஒரு ஐக்கியமாக ஏகமாக அந்த விண்ணினுடைய ஆற்றலை இப்படித்தான் பெற முடியும், இப்படித்தான் பெற வேண்டும். அதனால்தான் இருபத்தி ஏழு நட்சத்திரத்தையும் சொல்லி நவக்கோள்களையும் சொல்லிவிட்டு சப்தரிஷி மண்டலத்தையும் சப்தரிஷிகளையும் எண்ணும்படி அந்த முதல் நிலையில் தகுதி அவர்கள் எப்படி அந்த ஆற்றலை பெற்றார்கள், தங்களுக்குள் விளைய வைத்தார்கள், தங்களுக்குள் அதை பெருக்கினார்கள். இப்பொழுது நாம் குருநாதர் காட்டிய வழியிலே தனித்தனியாக இரத்த நாளங்களில் இருந்து தோல் மண்டலம் வரை ஒவ்வொரு அணுவாக நாம் செயல்படுத்துவதை, எல்லா அணுக்களுக்கும் பெறச் செய்வதை, அவர்கள் எப்படி தங்களுக்குள் ஒவ்வொரு உடல்ல உயிரால் உருவாக்கப்பட்ட அணுக்களுக்கு அந்த சக்தியை கொடுத்து உயிரோடு ஒன்றி அவர்கள் முழுமை பெற்றார்கள் என்ற அந்த வழி, அவர்களுடைய அந்த தகுதி பெற்ற உணர்வுகள், அது அந்த படியிலே அந்த வழியிலே அந்த படிப்படியாக அவர் சென்றது போன்று நாமும் பெறுவதற்குத்தான் இந்த நான்கையும் உணர்த்தியதாக, அதுவும் குறிப்பாக இதையெல்லாம் சொல்லப்படும் பொழுது விரிவாக சொல்லி இதையெல்லாம் சிதம்பரத்தில் வைத்துதான் உங்களுக்கு சிறுக சிறுக சொல்லி வந்தாலும் இது ஏன், எதற்கு, எப்படி என்று உங்களுக்குள் அதை இணைத்து கொண்டு வருகிறேன் என்று. என்றால் இதை பப்ளிக்காக சொல்ல முடியாது, பப்ளிக்காக கொடுக்கவும் முடியாது என்று குருநாதர் கண்டு வந்த உணர்வுகளை, மகர்ஷிகள் கண்டு வந்த உணர்வுகளை நேரடியாக உங்களுக்கு இணைத்து கொடுக்கிறேன் என்று சிதம்பரம் என சிதம்பரம் என்று சொன்னாலே நாம் புராணங்களிலும் மற்ற இடங்களிலும் படித்தாலும் சிதம்பர ரகசியம் என்றும் சொல்லியிருப்பார்கள், இது பஞ்சபூத ஸ்தலம் என்றும் சொல்லியிருப்பார்கள். ஆக இயற்கையினுடைய இயக்கங்கள் ஆதியில் எப்படி உருப்பெற்றதோ அந்த உருப்பெற்ற நிலைகள் அங்கிருந்து திருமூலரால் வெளிப்படுத்தப்பட்ட இடம் என்பதை குறித்து அந்த இடத்திலிருந்துதான், அந்த சிதம்பரம் என்ற ஸ்தலத்திலிருந்து தான் குருநாதரும் இது போன்ற மெய்ஞானிகளுடைய பேருண்மைகளை நாம் அனைவரும் மாமகர்ஷி ஈஸ்வராய குருதேவர் எனக்கு எப்படி இந்த படிப்படியாக வளர்ச்சிக்கு கொண்டு வந்தாரோ, எனக்கு எப்படி இந்த உணர்வுகளை இணைத்து எனக்குள் அதை வளர்க்கும்படி நான் அதை என்னிலிருந்து அதை வளர்த்து அந்த வளர்த்த நிலைகளை உங்களுக்கும் இங்கே பரிபூர்ணமாக உங்களை வரச் சொல்லி இந்த உணர்வுகளை நீங்களும் பெற்று எல்லோருக்கும் இது பெற செய்யக்கூடிய சக்தியாக என்று தனித்த நிலையில்தான் இவ்வாறு தான் குரு இந்த உணர்வை பதிவு செய்து இந்த ஆற்றலை பெறுவதற்குண்டான இடமாக அதை நான் தேர்ந்தெடுத்தேன் என்று சிதம்பரத்தினுடைய விளக்கங்களையும் சொல்லித்தான் அதை கொடுக்கின்றார்கள். ஆகவே நாம் குருநாதரோடு ஒன்றி, ஞான குருவோடு ஒன்றி, மாமகர்ஷீஸ்வராய குருதேவரோடு ஒன்றி அந்த சப்த ரிஷி மண்டலம், சப்த ரிஷிகள் என்று நம்மை போன்ற மனிதர்களாக வாழ்ந்தவர்கள் படிப்படியாக எப்படி அந்த விண்ணுலக ஆற்றலை அவர்கள் பெற்றார்களோ, இன்று சப்த ரிஷி மண்டலமாக ஆனார்களோ, இன்றும் அந்த உணர்வுகளை நுகர்வோருக்கும் அந்த சக்தி கிடைக்கும்படி செய்கின்றனர். அந்த வழியிலே நாம் குருநாதர் காட்டிய அந்த அருள் வழியில் நம் நினைவுகளை இப்பொழுது உயிர், அந்த உயிருக்குண்டான உணவை எண்ணியது போன்று குருநாதர் காட்டிய அந்த அருள் வழி, சப்த ரிஷிகள் உபதேசித்த அந்த அருள் வழி என்ற நிலையில் அவர்கள் உணர்வோடு ஒன்றி அவர்கள் எப்படி தன் உயிரோடு ஒன்றிய உணர்வுகள் அனைத்தையும், அதாவது இந்த உடல் அனைத்திலும், உடலை உருவாக்கிய அணுக்கள் அனைத்திலும் அந்த சக்தியை அவர்கள் பெற்று அது தங்களுக்குள் உயிரோடு ஒன்றும்படி செய்தார்களோ அந்த வழிப்படி நாமும் தியானிப்போம். குருநாதர் இதை இன்னும் ஒருபடி மேல தெளிவாக சொல்லப்படும் பொழுது, அன்று அகஸ்தியன், அதாவது பல லட்சம் ஆண்டுகளுக்கு முன் அவன் வாழ்ந்த காலத்தில் எண்ணிலடங்காத தாவர சத்துக்களை, பல மூலிகைகளை, மனிதனுக்கு உகந்த வளர்ச்சிக்கு உகந்த ஆற்றல் மிக்க சக்திகளை அவன் நுகர்ந்து வெளிப்படுத்தியதும் அவன் அதை மற்றவர்களுக்கு தெரியப்படுத்தும் பொழுது சொல்லாக சொன்ன உணர்வலைகளும், அதற்கடுத்து இப்பொழுது தற்சமயம் ஐயாயிரத்தி முன்னூறு ஆண்டுகளுக்கு முன் போகன் அந்த அகஸ்தியனை போன்ற அவரும் எண்ணிலடங்காத தாவர இன சத்துக்களை அவரும் அந்த உண்மைகளை உணர்ந்து அவர் வெளிப்படுத்திய உணர்வுகளும், இப்படி ஒவ்வொரு ரிஷியும் ஞானிகளும் வெளிப்படுத்திய இந்த இயற்கையினுடைய உண்மைகள் மனிதன் மனிதனுக்கு அடுத்த நிலை பெறச் செய்யும் இந்த ஆற்றல் மிக்க பல மூலிகைகள், பல சக்தி வாய்ந்த உணர்வுகள், இது அனைத்துமே உணர்வலைகளாக இப்பொழுது முதல்ல விஞ்ஞான ஊகம் எலக்ட்ரானிக் என்ற நிலையில் அவர் செயல்படுத்துகிறார் என்று சொல்லியிருந்தமே, வெளிப்படுத்தக்கூடிய உணர்வின் ஒளி அலைகளை விஞ்ஞான அந்த கருவி கவர்ந்து அதே போன்று பன்மடங்கு பெருக்கி இந்த காற்றிலிருந்து இழுத்து அதை எப்படி செயல் வடிவுக்கு அந்த இயந்திரம் கொண்டு வருகின்றதோ இதை போன்றுதான் மாமகர்ஷி ஈஸ்வராய குருதேவர் அன்று அகஸ்தியன் வெளிப்படுத்திய அந்த மூச்சலைகள் எந்தெந்த இடங்களிலே அந்த உணர்வலைகள் பதிவாகி உள்ளது, அதை எப்படி நுகர வேண்டும், அதை எப்படி கவர வேண்டும் என்று இந்த விஞ்ஞானம் என்றால் இந்த விஞ்ஞான அறிவோடு சொன்னால்தான் நமக்கு புரியும். நீங்கள் கையிலே வைத்திருக்கக்கூடிய போனிலே பார்த்திருப்பீர்கள், முன் முன்னாடி ஒரு உருவ அமைப்பை கொண்டு வந்ததற்கும் கொண்டு வந்ததற்கும் நம்முடைய உருவத்தை வைத்துத்தான் செயல்படுத்தினார்கள். இன்று அந்த கருவியை நம்முடைய உருவத்தை கொண்டு வருகின்றது, மிக அழகாக அது கொண்டு வருகின்றது. ஆக இது எல்லாமே மனிதனுக்குள் விளைந்த உணர்வுகள். ஆக இது எப்படி இந்த காற்றில் இருப்பதை இழுத்து கவர்ந்து அதை இணைத்து கொண்டு வருகின்றதோ இதை போன்றுதான் அன்று அகஸ்தியன் அவன் வாழ்ந்த காலத்தினுடைய அந்த உணர்வலைகளை குருநாதர் என்னை பதிவாக்கி அதை நினைவாக்கி அதை எண்ணி அது பெரும்படி செய்தார். அந்த உணர்வலைகள் நீங்களும் கவர வேண்டும், கவர முடியும். அதை கவரக்கூடிய அதை நுகர்ந்து நீங்கள் அவர்கள் கண்ட அந்த பேருண்மைகளை அவர்கள் தங்களுக்குள் தீமைகளை நீக்கி உயிரோடு ஒன்றிய உணர்வுகளை நீங்களும் பெற வேண்டும் என்பதற்குத்தான் இதையெல்லாம் இந்த சிதம்பரத்திலே உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன் என்று சொல்லி, அந்த பல லட்சம் ஆண்டுகளுக்கு முன் அகஸ்தியன் அவனுக்கு பின்பன் பின்தொடர்ந்து சென்ற எல்லா ரிஷிகளுடைய உணர்வுகளும், ஏனால் அவர்கள் இந்த விண்ணிலே ஒளியாக இருக்கின்றார்கள், ஆற்றல் மிக்க சக்தியாக இருந்தாலும் அவர் ஆரம்ப நிலையில் எப்படி அந்த பேருண்மைகளை தங்களுக்குள் உணர்ந்தார்கள், வளர்த்தார்கள், மாற்றி அமைத்தார்கள் என்பது நமக்கு அது மிகவும் அவசியம் தேவை. எப்படி நாம் குரு துணை கொண்டு அந்த குருவினுடைய அருள் வழியிலே அவர் நமக்கு பக்க பலமாக இருந்து இந்த சக்திகளை பெற்றுத் தருவதற்கு குருவாக வழிகாட்டுவது போன்று நாம் மனிதர்களாக இருந்து சப்தரிஷி மண்டலமாக அந்த வளர்ச்சி பெற்ற உணர்வுகளையும் குருநாதர் காட்டிய அருள் வழியில் அதை அவர் பதிவு செய்து தனக்குள் விளைவித்து நாம் எண்ணி ஏங்கினோம் என்றால் நமக்கும் இந்த ஞானங்கள் வரும்.
இந்த விஞ்ஞானம் எப்படி வளர்ந்திருக்கிறது என்று சொல்கின்றோமோ அந்த மெய்ஞானத்தை வளர்க்கக்கூடிய பாதையாகத்தான் குருநாதர் சிதம்பரத்தில் இதையெல்லாம் வெளிப்படுத்தியுள்ளார். அதை நாம் குருநாதர் அந்த பதிவு செய்ததை எண்ணி அந்த உணர்வோடு, என்றால் இதை நான் மூன்றாம் கிளாஸ் தான் படித்திருக்கின்றேன், என்னால் இதை பார்க்க முடிந்தது, நுகர முடிந்தது. அது துருவ நட்சத்திரமோ சப்தரிஷி மண்டலமோ அவைகளிலிருந்து வெளிப்படக்கூடிய வெளிப்படுத்தக்கூடிய உணர்வுகள் ஒளியாக ஒளியான அணுக்களாக அது இருந்தாலும் குருநாதர் அதை அந்த ஒளியான அணுக்களை தடுத்து நிறுத்தி அதனுடைய அந்த ஒளிக்குள் இருக்கக்கூடிய ஒளி ஒளி அதாவது அதனுடைய உருவங்களை இந்த விஞ்ஞானி கருவி எப்படி இன்று படம் போட்டு காட்டுகின்றது, இதை போன்று அக்காலத்தில் நடந்த அந்த முழுமையான நிலைகளையும் அந்த ஒளியான அணுக்களை தடுத்து நிறுத்தி ஒவ்வொரு ரிஷியும் அவர் வாழ்ந்த காலத்தையும் அவர் வாழ்ந்த காலத்தில் செயல்பட்ட நிலைகளை இதையெல்லாம் நேரடியாக பார்த்தேன். பார்த்துத்தான் உங்களுக்கு இதை சொல்லுகின்றேன். வெறுமன சொல்ல வரவில்லை, சொல்லவில்லை. அதை இதை நீங்களும் காண வேண்டும், காண முடியும். அதற்குத்தான் இதை பதிவு செய்கிறேன் என்று அவர் சொல்வது போன்று நாமும் இப்பொழுது தியானத்திலே துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி பெற வேண்டும், சப்தரிஷி மண்டலங்களின் பேரருள் பேரொளி பெற வேண்டும் என்று எண்ணி ஏங்கி அந்த ஒளியான அணைகளை நாம் பெறுகின்றோம், சுவாசிக்கின்றோம், உயிரிலே மோதுகின்றது, நம் உடலில் இருக்கக்கூடிய அணுக்களில் சேருகின்றது. அது அந்த ஒளியான உணர்வுகளை குருநாதர் காட்டிய அவர் சொன்ன முறைப்படி அதற்கு குருநாதர் இன்னொரு விளக்கம், தெளிவான விளக்கம் கொடுக்கின்றார். நாம் பகலிலோ அல்லது ஏதோ ஒரு சந்தர்ப்பத்திலோ திடுக்கென்று பயந்து விட்டால் அந்த பயமான அதிர்ச்சியான உணர்வுகள் அந்த நேரத்தில் சுவாசித்தது நாம் சரியாக அதை மாற்றி அமைக்கவில்லை என்றால் இரவிலேயோ அல்ல மற்ற நேரங்களிலோ அதனுடைய தொடர் வரிசையாக அந்த பயத்தினுடைய நம் முன்பின் பார்த்திராத சில உருவங்கள் நமக்கு தெரிய வரும். அதே சமயத்தில் ஒரு முறை பயந்தது மீண்டும் மீண்டும் அந்த உணர்ச்சிகளை தூண்டும். இது எப்படி சாதாரணமாக பயம் முறுத்தியது, அந்த பயமான உணர்வுகளை சுவாசித்தது, அந்த உணர்ச்சிகளை நமக்குள் இயக்குவதும், அந்த உணர்வின் ஒளிகள் நமக்குள் அறியாமலே பயமுறுத்துவதும், அந்த காட்சிகளாக உருவங்களாக தெரிவதும், இது எப்படி இந்த உயிர் எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக் என்று இயக்குகின்றது. இதை போல நான் குருநாதர் காட்டிய வழியிலே ஒவ்வொரு ரிஷியும் ஒவ்வொரு ஞானியும் அவன் எப்படி பெற்றான், எப்படி சப்தரிஷி மண்டலமாக ஆனான், எப்படி துருவ நட்சத்திரமாக ஆனான் என்று அந்த உணர்வின் ஒளிகளை இப்பொழுது உங்களுக்குள் பதிவு செய்து உங்கள் செவிகளில் இந்த உணர்ச்சிகளை தூண்டப்படும் பொழுது உங்கள் உயிர் வழி கண்ணின் நினைவுகொண்டு எண்ணி ஏங்கினால் அந்த பயமான உணர்வுகள் அது சுவாசித்து எப்படி அந்த உருவங்களையும் ஒளிகளையும் அந்த உணர்வின் இயக்கங்களை நீங்கள் அறிகின்றீர்களோ அது எப்படி உங்களை இயக்குகின்றதோ இதை போன்ற அந்த ஞானி கண்ட அனைத்தையுமே நீங்கள் காண முடியும். அது எப்படி இயக்குகின்றதோ அது எப்படி உங்களை தெரியப்படுத்தும்படி தெரியும்படி செய்கின்றதோ அதே போன்றுதான் இந்த ஞானி பெற்ற நிலைகளையும் இதே உணர்வோடு நீங்கள் இயங்கி அதை பெற வேண்டும், அதை அறிய வேண்டும், அது குருவழியிலே இதை நான் தெரிந்து கொள்ள வேண்டும், அதை நாங்களும் அறிய வேண்டும் என்று எண்ணி ஏங்கினால் அந்த வளர்ச்சி உங்களுக்குள் கூடும். ஆக அதே சமயத்தில் இன்னொரு விஷயத்தையும் குருநாதர் இங்கே தெரியப்படுத்தினார். அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி நாங்கள் பெற வேண்டும், எங்கள் உடல் முழுவதும் படர வேண்டும், உடல் உறுப்புகளை உருவாக்கிய அணுக்கள் அனைத்தும் பெற வேண்டும் என்று எண்ணினால் இது தியானம்.
ஆனால் இந்த உடலில் இருக்கக்கூடிய அணுக்கள் அனைத்துமே இந்த உலகம், உலக மக்கள், இந்த பூமியில விளைந்த உணர்வுகள் தான். நாம் சுவாசித்தது உயிரால் நுகரப்பட்டு அணுக்களாக இந்த உடலுக்குள் அது உருப்பெற்று அணுவின் மலம்தான் உடலாக இருக்கின்றது. ஆக உலக மக்களுடைய உணர்வுகள் தான் இந்த உடலாக இருக்கின்றது. ஆக நாங்கள் பெற வேண்டும், உடல் உறுப்புகள் பெற வேண்டும் என்று எண்ணினால் இது தியானம். அதே சமயத்தில் நாம் அன்றாடம் பழகக்கூடிய இந்த உலக மக்கள் என்று சொல்கின்றமே, நம் அக்கம் பக்கத்தில் உள்ளோர், அவர்களுக்கு இந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும். எப்படி குருநாதர் எனக்கு குருநாதர் காட்டிய நிலைகளை உங்களுக்கு இங்கே தனியாக வரச் சொல்லி இதை பெரும்படி செய்தோம், நீங்களும் உங்களை சந்திப்போர், நீங்கள் பார்த்தோர், உங்கள் அருகில் உள்ளோர், இந்த தியான வழியை கடைபிடிப்போர், அன்றாட வாழ்க்கையில் நீங்கள் யாரையெல்லாம் பார்க்கின்றீர்களோ, உங்கள் குடும்பத்தை சேர்ந்தவர்கள், நண்பர்கள், உறவினர்கள் யாராக இருந்தாலும் அனைவருக்கும் இந்த சக்தி கிடைக்க வேண்டும் என்று நமக்கு தியானிப்பது போன்று அவர்களுக்கும் இதை இணைத்துக் கொண்டே வந்தால் அது தவம். ஆக அந்த தவம் இருந்த நிலையில் அந்த வளர்ச்சி நீங்கள் பெறும் பொழுது அந்த ஞானி பெற்ற, ஞானி கண்ட அந்த முழுமையை நீங்களும் நிச்சயம் காண முடியும். இதற்கு வழி இதுதான் என்று நம் உயிரோடு ஒன்றி, குருநாதரோடு ஒன்றி நம் உடல் உறுப்புகளை உருவாக்கிய அணுக்களை நாம் பெறக்கூடியதாக தியானித்து அதை முழுமை பெற நம்மை சார்ந்த அனைவருக்குமே, அதாவது உலக மக்கள் அனைவருக்கும் என்றால் உலக மக்கள் என்றால் வெறுமன உலக மக்கள் என்று சொல்வதல்ல, நாம் சந்திப்பவர்கள் அனைவருக்குமே இந்த சக்தி கிடைக்க வேண்டும், அவர்களும் இந்த நிலை பெற வேண்டும் என்று இது குரு சேவையாக இந்த அடிப்படையிலே சென்றால் நீங்கள் சப்தரிஷி மண்டலங்களை காணலாம், சப்த ரிஷிகளை காணலாம், துருவ நட்சத்திரத்தை காணலாம், அந்த அகசியனையும் காணலாம். ஆக வெறுமன நாம் துருவ நட்சத்திரத்தை பார்க்க வேண்டும், சப்தரிஷி மண்டலத்தை பார்க்க வேண்டும், ரிஷிகளை பார்க்க வேண்டும் என்று எண்ணினால் அதை நாம் காண முடியாது. அந்த சக்தியை எடுத்து நமக்குள் விளைவித்து அந்த சக்தியை மற்றவர்களுக்குள் பாய்ச்சி அவர்களுக்கும் இந்த சக்தியை பெரும்படி செய்து அவர்கள் இந்த அருள் வழியில் அந்த மகிழ்ச்சி பெறும் நிலைகளாக அந்த மகிழ்ந்த உணர்வுகள் அவர்களுக்குள் அது கிடைக்க செய்யும் பொழுதுதான் நாம் இந்த ஞானி கண்ட நிலையை முழுமை பெற முடியும் என்று சொல்லுகின்றார். அது அந்த அடிப்படையில் நாம் நம் உடல் உறுப்புகள் உறுப்புகளை உருவாக்கி அணுக்கள் பெற வேண்டும் என்று தியானித்தாலும் அந்த உறுப்புகளை அந்த உருவாக்கிய அணுக்களும் அது இந்த உலகிலிருந்து வெளியிலிருந்து நுகர்ந்ததான் என்பதை உணர்ந்து நம் உடல் உறுப்புகளை உருவாக்கிய அணுக்களுக்கு பெற வேண்டும் என்று தியானிப்பது போன்று அவர்களுக்கு இது கிடைக்க வேண்டும் என்று இணை சேர்த்து இணை சேர்த்து நாம் தியானித்தோம் என்றால் அந்த சப்த ரிஷிகள் உபதேசித்து உணர்த்திய அருள் வழி எங்கள் வாழ்க்கையில் கடைபிடிக்க அருள்வாய் ஈஸ்வரா என்று நாம் உயிரோடு ஒன்றி அந்த சப்த ரிஷிகளோடு ஒன்றி நாம் அந்த அருள் வழியிலே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் பயணம் செய்ய ஏதுவாகும். இந்த உடல் இருக்கக்கூடிய எல்லா அணுக்களுமே நமக்கு ஒத்துழைக்கும், நாம் உயிரோடு ஒன்ற முடியும். ஆக உடலிலே உருப்பெற்ற அணுக்கள் அது உந்தி நம் உயிரையும் நம் ஆன்மாவையும் இயக்குவதற்கு மாறாக நாம் குருநாதரோடு ஒன்றி, ரிஷிகளோடு ஒன்றி, உயிரோடு ஒன்றி நம் ஆன்மாவில் இதை பெருக்கி நம் உயிரும் நமது ஆன்மாவும் இந்த உடலை உருவாக்கிய அணுக்களை இயக்க வேண்டும். அப்படி இந்த உயிரான நிலைகள் கொண்டு ஆன்மாவினுடைய நிலைகள் கொண்டு உயிரை அந்த வழிக்கு நாம் இயக்க செய்வதற்குத்தான் தியானமும் தவமும் செய்ய சொல்கின்றார் குருநாதர். அந்த தியானத்தையும் தவத்தையும் செய்தோம் என்றால் இந்த உடல் உறுப்புகளை உருவாக்கிய அணுக்கள் அனைத்துமே அன்று போகர் எப்படி காய கல்ப சக்தி என்று காய கல்பமாக ஆக்கினாரோ இந்த உடல் உருவாக்கிய எல்லா அணுக்களையும் நாம் முழுமையாக உயிரை போன்ற ஒளியான நிலைகளை உருவாக்க முடியும். அந்த ரிஷிகள் ஞானிகள் பெற்ற அந்த ஒளி உடலை நாமும் பெற முடியும். அது அந்த நிலை பெற வேண்டும் என்று முதலில் சொன்னது கொண்டு உயிர் உணர்வோடு ஒன்றி இந்த ஒளியான நிலைகளை ஒளி சரீரம் பெறுவதற்குண்டான ஞானத்தினுடைய அடிப்படையிலே குருநாதர் சொன்னதையும் இணைத்து நம் உடல் உறுப்புகளை உருவாக்கிய அணுக்களுக்கு அந்த சக்தி பெற இங்கே தியானத்தில் அமர்ந்திருப்போரும் நாம் அன்றாட வாழ்க்கையில் சந்திப்போர் பழகுவோர் அனைவருக்குமே இந்த சக்தி கிடைக்க வேண்டும் என்ற இந்த உணர்வோடு நாம் தியானிப்போம்.